கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் சங்கீதம் 37:5. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உங்களுடைய காரியங்கள் வாய்க்கும். இதுவரைக்கும் என்னுடைய காரியங்கள் எதுவுமே வாய்க்கவில்லையே என்று சோர்ந்து போயிருக்கிறீங்களா? கலங்கி நிற்கிறீங்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உங்கள் காரியங்கள் வாய்க்கும். எத்தனையோ முறை நீங்கள் முயற்சி செய்து விட்டீர்கள், ஆனால் இதுவரைக்கும் தோல்வியில முடிந்தது. கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், உங்கள் காரியங்கள் இனிமேல் வாய்க்கும். உங்கள் காரியங்களை நான் வாய்க்க பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இந்த வார்த்தையை நீங்க அப்படியே விசுவாசித்தா போதும். என் ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில, என் குடும்பத்துல, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று ஆழமாய் நீங்கள் விசுவாசித்தால் போதும், உங்களுடைய காரியங்கள் நிச்சயமாகவே வாய்க்கும். எப்பேற்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட காரியங்களாக இருந்தாலும் சரி, மனிதர்கள் சொல்லியிருக்கலாம் இது இனி முடியாது, மருத்துவர்கள் சொல்லியிருக்கலாம் இது முடியாது என்று. ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், எனக்கு அன்பான மகனே, எனக்கு அன்பான மகளே, உன்னுடைய காரியங்களை நான் வாய்க்க பண்ணுவேன். மனுஷரால கூடாத காரியங்கள் என்னாலே கூடும் என்று அவர் சொல்லி காரியத்தை உங்களுக்கு வாய்க்க பண்ண போகிறார். உங்கள் காரியங்கள் வாய்க்க வேண்டும் என்றால், நம்முடைய காரியங்கள் வாய்க்க வேண்டும் என்றால், நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம், அவரிடத்துல நம்முடைய காரியங்களை, அவரிடத்துல நம்முடைய பிரச்சனைகளை நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும். ஒரு மனிதரிடத்துல கஷ்டமான சூழ்நிலையில நம்ம எப்படி சொல்றோமோ அதே போல ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், ஒரு கஷ்டம் வந்த உடனே முதல்ல ஆண்டவரிடத்துல ஜெபத்துல சொல்லுங்க, ஏசப்பா ஒரு வார்த்தையை சொல்லி உங்க கஷ்டம், உங்க பிரச்சனை எல்லாத்தையும் நீங்க அவரிடத்துல சொல்லுவீர்கள் என்றால் அவர் உங்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ணுவார். மனிதரிடத்துல நாம் சொல்லுவோம் அப்படின்னா உதவி செய்வேன்னு சொல்லுவாங்க, ஆனா ஏமாத்திட்டு போயிடுவாங்க. ஆனா நம்ம ஆண்டவர் ஒரு நாளும் ஏமாற்ற மாட்டார். நம்ம அவர்கிட்ட காரியத்தை சொல்லிட்டோம் அப்படின்னா ஏற்ற வேளையில நிச்சயமாகவே உங்களுடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இங்க எழுதப்பட்டிருக்கிறது, அவர் மேல் நம்பிக்கையாயிருந்தால். நம்ம காரியங்கள் வாய்க்கணும் அப்படின்னா முதல்ல கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்கணும். அடுத்தது அவர் மேல நம்பிக்கையா இருக்கணும். அவரால் எல்லாம் முடியும், அவரால் முடியாத காரியம் எதுவுமே இல்லை என்கிற அந்த ஆழமான நம்பிக்கை மட்டும் உங்களுக்குள்ள வந்துட்டா போதும், உங்க காரியங்கள் எல்லாம் வாய்க்கும். சந்தேகப்படாம விசுவாசிக்கணும். ஏசப்பாவை சந்தேகப்படாம நம்ம நம்பணும். அப்பந்தான் நம்ம வாழ்க்கையில அற்புதம் செய்வார். அவரால் எல்லாமே முடியும். காற்றை இறையாதே அமைதலாயிருன்னு சொல்ல முடியும். கடல் கொந்தளிப்ப கடலை அமைதியாயிருன்னு சொல்ல முடியும். அவர் சொன்னா அப்படியே ஆகும். மழையை நிறுத்த முடியும், மறுபடியும் மழையை பெய்ய வைக்க முடியும். சூரியனை அப்படியே நிற்க வைக்க முடியும், சந்திரனை அப்படியே நிற்க வைக்க முடியும். அவரால் எல்லாமே முடியும். ஏன்னா அவர் தான் எல்லாத்தையுமே படைச்சவர். அதனால் எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, சரீரத்தில் என்ன பிரச்சனை, என்ன வியாதி, எதுவாக இருந்தாலும் சரி, அவரால் சுகமாக்க முடியும். மரித்தவர்களை கூட உயிரோடு எழுப்பி என்னால் முடியும் இந்த காரியத்தை செய்ய அப்படின்னு அவர் நிரூபித்து காண்பித்திருக்கிறார். ஏசப்பாவால் முடியாத காரியம் எதுவுமே இல்லை. அதனால கலங்காதுங்க, சோர்ந்து போகாதுங்க. மனுஷங்கிட்ட சொல்லி சொல்லி காரியம் வாய்க்காம ஏமாந்து போயிருக்கிறீங்களா? கலங்காதுங்க. ஏசப்பா கிட்ட சொல்லுங்க. வேலை காரியமா இருந்தாலும் சரி, உங்களுடைய இடமாற்றம் காரியமா இருந்தாலும் சரி, பிள்ளைகளுடைய காரியமா இருந்தாலும் சரி, திருமண காரியமா இருந்தாலும் சரி, குழந்தை இல்லாத காரியமா இருந்தாலும் சரி, உங்க வியாபாரமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. உன் வழிகளை கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்ற இந்த வேத வசனம் ஒரு நாளும் பொய்யாகாது. நீங்க உங்க காரியத்தை அவர்கிட்ட சொல்லிட்டு நீங்க காத்திருப்பீங்க அப்படின்னா ஆண்டவர் நிச்சயமாகவே உங்க காரியத்தை இன்றைக்கு இப்போ இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்துல ஒரு அற்புதம் உங்களுக்கு நடக்கும். இப்போ உங்களுக்காக நான் ஜெபம் பண்ண போறேன்.
என்னோடு கூட இணைந்து நீங்க ஜெபிக்கலாம். என்ன காரியமா இருந்தாலும் சரி, உங்க காரியங்களை ஏசப்பா கிட்ட சொல்லுவீர்கள் என்றால், அவர் மேல நம்பிக்கையா இருப்பீங்க அப்படின்னா அவர் நிச்சயமாகவே வாய்க்க பண்ணுவார். நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாள்ல காரியத்தை வாய்க்க பண்ணுவேன்னு வாக்கு பண்ணியிருக்கிறீங்க. அப்பா, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய காரியங்களையும் நீங்க வாய்க்க பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். தடைப்பட்ட எல்லா காரியங்களும் இயேசுவின் நாமத்தினால இப்பொழுதே வாய்க்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுங்க. கடன்ல இருக்கிற பிள்ளைகளுக்கு கடனிலிருந்து வெளியே வர உதவி செய்யுங்க. வியாபாரத்தில் நஷ்டப்பட்ட பிள்ளைகளுக்கு வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றத்தை கொடுங்கப்பா. எந்தெந்த காரியத்திலெல்லாம் நம்முடைய பிள்ளைகள் தோற்று போய் நிற்கிறாங்களோ அதில் எல்லாவற்றிலையும் ஒரு ஜெயத்தை கட்டளையிடுவீராக. சரீரத்துல வியாதியோடு பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனத்தெல்லாம் மாற்றி போடுங்க. சுகத்தை கொடுங்க. கர்ப்பத்தின் கனியை கொடுங்க. திருமண தடைகளை மாற்றி போடுங்க. எல்லா காரியத்தையும் ஏசப்பா நீங்க வாய்க்க பண்ணி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக என்று செபிக்கிறேன். என்னோடு கூட இணைந்து செபிக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க தொட்டு ஆசீர்வதித்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.